கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாதைக்காக கல் நம்ம லோடு வந்திருக்கு. முதல் லோடு ஜோம் பண்ணிக்கங்க. ஜேசிபியில் வச்சு தான் கல்லை மேலே கொண்டு போகணும். ஆமாம், இப்போதைக்கு ஒரு நூறு கல் வந்திருக்கு. மொத்தம் நானூறு கல் தேவை. ரெண்டு கல் ரெண்டு லோடு வந்ததுக்கப்புறம் மேலே பாதி அடிக்கிட்டு அப்புறம் ரெண்டு லோடு வந்து நம்ம இதை அடுக்கலாம். இப்போ இந்த கல்லை ஜேசிபியில் வச்சு அதுக்கப்புறம் மேலே கொண்டு போய் ஏற்றுவாங்க. ஜோம் பண்ணிக்கங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மையாக இந்த வேலைகளெல்லாம் நேர்த்தியாக செய்து முடிக்கணும். பரலோகத்தின் தேவன் உதவி செய்யணும். இதற்காக ரொம்ப ஊக்கமாக ஜெபித்துக் கொள்ளுங்க. எல்லா தடைகளை நீக்கி தேவன் ஆசீர்வதிக்கணும். கர்த்தர் ஸ்தோத்திரம். ஜேசிபியில் வச்சு தான் மேலே ஏற்ற வேண்டியதாக இருக்குது. இருபது இருபது கல்லாக ஸ்லேடை ஏற்றுறோம். மேலே வச்சு அதுக்கப்புறம் ஆளை வச்சு இந்த வேலைகள்லாம் செய்யணும். காரியங்கள் எல்லாம் நன்மையாக நடக்கணும். தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் கிருபையினால் இன்றைக்கி ரெண்டாவது லோடு வந்திருக்கு. ஜேசிபியில் ஏற்றி இங்கே பாதையில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் சித்தமானா திங்கக்கிழமை இந்த வேலையை துவங்கலான்னு சொல்லி இருக்கிறோம். இந்த கல்லை கொண்டு வந்து அடுக்கலாம் என்று சொல்லி. அதனால் இன்றைக்கி ரெண்டாவது லோடு வந்திருக்கிறதுக்கு ஸ்தோத்திரம். இன்னும் புதன் அடுத்து புதன் வியாழன் போல் மூணு நாலு லோடு வரும். கர்த்தர் சித்தமானா திங்கள் ஆரம்பித்து வெள்ளி சனிக்குள்ளே நம்ம வேலையை முடிக்கணும். ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கிருபையினால் ஜேசிபி வைத்து இந்த பாதையை கொஞ்சம் சரிப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு அடுத்து வேலைகளை பார்க்கணும். எம் சாண்ட் மண் வரணும். அதுக்கப்புறம் வேலையாட்கள் வந்தால் இந்த கல்லெல்லாம் அடுக்கணும். தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் கிருபையினால் இந்த காலை வேளையில் ஜேசிபி வந்து அந்த பாதையை செம்மப்படுத்த கர்த்தர் கிருபை செய்தார். ஆமாம், அந்த வேலை முடிஞ்சிருச்சு. இதுக்கடுத்து மணல் வர சொல்லியிருக்கிறோம். ஜேசிபிக்கு வேறு இன்னொரு வேலை அவசரமாக இருக்குது போலகம். ஆனால் மணல் வந்துட்டால் ஜேசிபியை வச்சு இழுத்து விட்டால் நல்லாயிருக்கும். அதனால் சீக்கிரமாக வர சொல்லியிருக்கிறோம். கர்த்தர் கிருபை செய்யணும். அதை தொடர்ந்து வேலை ஆட்கள் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து பதிப்பாங்க இந்த கற்களை எல்லாம். கர்த்தர் தான் எல்லா காரியத்தையும் நன்மையாக செய்யணும். கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்து கொள்ளுங்க. அநேகருடைய ஜெபத்தினால் இந்த காரியங்களை கர்த்தர் நடத்தி கொண்டு இருக்கிறார். ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் தேவனாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எம் சாண்ட் மணல் அஞ்சு யூனிட் யூனிட்டு லாரி ஏறுது.
ஆமாம், கர்த்தர் தான் உதவி செய்யணும் ஏசப்பா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை. ஆமாம், ஸ்தோத்திரம். நம்ம ஏறிட்டு கீழே இறங்கும்போது அப்படியே கொட்டிட்டு போயிடணும். அடுத்து ஜேசிபி வந்து நிறைவு விட்டதுக்கப்புறம் இந்த கற்களை அடக்குவாங்க. ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஜெபித்து கொள்ளுங்க. தேவன் எல்லாவற்றையும் நன்மையாய் நடத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மணல் கொட்டி இருக்கிறாங்க. ஆண்டவர் கிருபையினால் மணல் ஜேசிபி வச்சு பின்னால் இழுத்து கொண்டு போகிறாங்க. ஆமாம், கர்த்தர் ஸ்தோத்திரம். கல் பதிக்கிறதுக்கும் ஆள் வந்திருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஜெபித்து கொள்ளுங்க. கர்த்தர் எந்த தடை இல்லாமல் நேர்த்தியாக மகிமையாக ஆசீர்வதித்து கொடுக்கணும். தேவனுக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கிருபையினால் ஸ்தோத்திரம். இந்த வேலைகளை செய்யும்படி கர்த்தர் பலப்படுத்தி கொண்டு இருக்கிறாரு. ஸ்தோத்திரம். பின்னால பின்னால பின்னால.
வண்டி வண்டி நிற்கிற பாய். அந்த வண்டி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கிருபையினால எம்சாண்டை கொட்டி, ஆமாம் ஸ்தோத்திரம், அதை இழுத்து கொண்டு இருக்கிறாங்க. கர்த்தர் எல்லா காரியங்களையும் நேர்த்தியாக வாய்க்க பண்ணணும். மழை பெய்யக்கூடாது, எதிராக எந்த ஒரு காரியம் எழும்பக்கூடாது. எல்லாவற்றையும் கர்த்தர் நன்மையாக செய்து கொடுக்கணும். உங்களுடைய ஜெபத்தை அதிகமாக எதிர்பார்க்கிறேன். ஆமாம், உங்களுடைய ஜெபத்தினால தான் கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலும், ஆமாம், உங்களுடைய ஜெபத்தினால காரியங்களை தொடர்ந்து கர்த்தர் நடத்தி கொண்டு இருக்கிறாரு. அதனால் ஸ்தோத்திரம், ஜெபித்து கொள்ளுங்க. தேவனுடைய பிள்ளைகளும் கர்த்தருடைய ஊழியக்காரர்களும் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த வாரத்துக்குள்ளே கர்த்தருடைய பெரிய கிருபையினால் இந்த வேலைகளை செஞ்சு முடிக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. காலையில் ஸ்தோத்திரம் ஜெபம் பண்ணிட்டு, ஆமை ஸ்தோத்திரம், இந்த கல் பதிக்கிற வேலை துவங்கியிருக்கு. ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பிள்ளைங்க, ஊழியக்காரவங்க இதற்காக ஜெபித்து கொள்ளுங்க. கர்த்தர் சகல காரியங்களையும் நன்மையை ஆசீர்வதித்து கொடுப்பாராக. கால சூழ்நிலையை ஆசீர்வதித்து கொடுக்கணும். ஆமை நேர்த்தியாக இந்த காரியங்களை பதிக்கணும். ஆமை ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ஆசீர்வாதமாக இருக்கணும். இதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஜெபிக்கிறீங்க. ஸ்தோத்திரம். ஜெபித்துக் கொள்ளும்படியாகவும் இன்னும் அதிகமாய் ஊக்கமாய் ஜெபித்துக் கொள்ளும்படியாகவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர்தாமே யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைக்கி ஆண்டவருடைய கிருபையினால் இந்த கல்லெல்லாம் ஒரு லோடு படிச்சு பதிச்சிருக்கிறோம். அவங்க தினமும் ஐம்பது கல் தான் பதிப்பாங்களாம். ஆனால் நாங்களும் கூட இருந்து ஹெல்ப் பண்ணதுனால கர்த்தருடைய கிருபையினால் இன்றைக்கி ஒரு நூற்றி பத்து கல் பதிக்கிறதுக்கு தேவன் உதவி செய்தார். ஒரு லோடு கல்லை நம்ம பதிச்சிருக்கிறோம். இன்னும் சோத்திரம் ரெண்டு லோடு கல் பதிக்கணும்.
ஜெபம் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து காரியங்களை ஆசீர்வாதமாக கர்த்தர் நடத்தி கொடுக்கணும். ஆமென். சோத்திரம். இன்னும் பதிக்க வேண்டிய பகுதிகள் சோத்திரம் இவ்வளோ தூரம் நம்ம பதிக்கணும். மழை வரக்கூடாது. கிளைமேட் மழை வர மாதிரி இருக்குது. மழை வரக்கூடாதுக்காண்டி ஜெபித்து கொள்ளுங்க. தொடர்ந்து நாளை வேலையும் தடைபடாமல் கர்த்தருடைய கிருபையினால் ஆசீர்வாதமாய் நடக்க ஜெபித்து கொள்ளுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. இதுவரையும் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கர்த்தர் பெரிய கர்த்தர் பெரியதாக ஸ்தோத்திரம் நன்மை செய்வாராக. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம். ஏன்னா உங்கள் ஜெபத்தினால தான் கர்த்தர் கிருபையாக இந்த காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறார். தொடர்ந்து ஜெபித்து கொள்ளுங்க. தேவன் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஸ்தோத்திரம். Praise the Lord. இந்த நாள் வேலை ஆண்டவர் கிருபையினால் தொடர்ந்து நடக்குது. தொடர்ந்து ஜெபித்து கொள்ளுங்க. இந்த நாள் வேலை முடிவதையும் நன்மையாக ஆசீர்வாதமாக செய்து முடிக்கணும். தொடர்ந்து தேவன் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஸ்தோத்திரம். ஆண்டவர் கிருபையினால் இந்த ரெண்டாம் நாள் வேலையை தேவன் ஆசீர்வதித்தார். ரெண்டாவது லோடு கல்லையெல்லாம் பதிச்சாச்சு. இன்னும் நமக்கு ஒரு லோடு போட வேண்டியது இருக்குது. ஸ்தோத்திரம். ஆனால் அது இன்னும் லேட்டாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எப்படியாவது முயற்சி எடுத்து ரெண்டு நாளைக்குள்ளே கொண்டு வர சொல்லியிருக்கிறேன், பார்ப்போன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பர்மிட் ஏதோ சீட்டு கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. கல்லும் அது மாதிரி இனிமேல் தான் வெட்டி எடுக்கணும்னு சொல்கிறாங்க பாறையில். கர்த்தர் ஸ்தோத்திரம். இது வரைக்கும் போட்டிருக்கிறோம். இன்னும் இவ்வளோ தூரம் போடணும், அவ்வளோதான். ஒரு ஒரு லோடு வந்துருச்சுன்னா நம்ம இதெல்லாம் முடிச்சிடலாம். ஸ்தோத்திரம். இதுக்காக ஜெபித்து கொள்ளுங்க. அதுபோல் நாளை தினத்தில் இதெல்லாம் பேக் பண்ணுறோம். தண்ணி விட்டு சந்துக்கு சந்து கலவை போட்டுட்டு ரெண்டு சைடுலேயுமே நம்ம காங்கிரீட் போடுறோம். நாளைக்கு அந்த வேலை. கர்த்தர் தாமே ஸ்தோத்திரம். நாளை வேலையை ஆசீர்வதிச்சு கொடுக்கணும். ஜெபித்து கொள்ளுங்க. ஜெபிக்கிறீங்க. கர்த்தர் காரியங்களை நன்மையாக நடத்தி கொண்டு இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களையும் கர்த்தர் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இந்த சந்து பாவி அந்த வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி இந்த வேலையை முடிச்சுட்டா எப்படியும் நாளைக்கு கல் வந்தே ஆகணும். கர்த்தர் தான் கிருபை செய்யணும். ஜெபிச்சுக்கோங்க. நாளைக்கு கல்லை மீதி உள்ளதை அடிக்கிட்டோம்னா நாளை மறுநாள் இது போல் பேக் பண்ணி வேலையை முடிச்சிடலாம். இன்றைக்கி போட்ட வரைக்கும் அந்த கல்லெல்லாம் நம்ம வேலையெல்லாம் முடிக்கணும். பேக் பண்ணி தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்க. மழை வரக்கூடாது. வேலையில் எல்லாவற்றையும் தேவனாய் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். கர்த்தர் ஸ்தோத்திரம். அநேகருடைய ஜெபத்தினால தேவன் தொடர்ந்து காரியங்களை நடப்பித்துக் கொண்டிருக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நேற்றைய பொழுதுல இந்த கல்லுக்கடையில் சந்துகளை வச்சு சாந்தை வச்சு பூசி பேக் பண்ணியிருக்கிறோம். சைடுலேயும் ஃபுல்லாக காங்கிரீட் போட்டிருக்கிறோம். காங்கிரீட் போட்டு மேலே பேக் பண்ணியிருக்கிறோம். ஆமாம், கர்த்தருடைய கிருபையினால் சோத்திரம் நேர்த்தியாக தேவன் ஆசீர்வதிச்சு கொடுத்துருக்கிறாரு. ஐந்து வருட ஜெபம், மிகுந்த பிரயாசம், உபவாசங்கள், கண்ணீர், கண் விழிப்புகள், பரலோகத்தின் தெய்வம் எல்லாவற்றையும் மனதில் வைத்து ஏற்ற நாளிலே இந்த நாட்களில் இந்த காரியங்களை மகிமையாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். ஊழியர் ஐக்கியத்திலையும் கூட இந்த காரியங்களுக்காய் அதிகமாய் ஜெபித்திருக்கிறோம். ஊழியர்கள் எல்லாரும் இந்த காரியங்களுக்காய் மிகுந்த பிரயாசத்தோடு ஜெபித்திருக்கிறாங்க, ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க. பரிசுத்தவான்களும் ஆமை சூத்திரம் இதற்காக ஜெபிக்கிறாங்க. அநேக தேவ பிள்ளைகள் மிகுந்த உற்சாகத்தோடு ஜெபிக்கிறாங்க. கர்த்தருடைய பெரிய கிருபை இந்த வேலைகளை செய்ய உதவி செய்தது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஜெபித்த யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நேற்று வீடியோ போட முடியலை, ஏன்னா இரவு வேலையாச்சு, அதனால் இப்போ போடுறேன். கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த மீளம் மீதமுள்ள பகுதி ஒரு லோடு கல் வரணும், அதற்காக ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மையாய் செய்து முடிப்பாராக. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கம்பியை கொண்டா மச்சான். அப்போ நம்ம எத்தனை கரெக்டாக போகணும்.
இந்தே இந்தே அதை அடி அந்தியா.
அதுக்கு தான் தூக்குற மாதிரி வச்சோம்னா
ஓ, கல்லை அவன் நம்பிட்டு இருக்கேன். கதிர் அங்கிட்டு பார்த்து நில்லு.
இது இதில் முன்னாடி இடம்
போனா ஆகாது.
இழுப்பா எதுக்கு ஆகுது?
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஆமென். ஸ்தோத்திரம். இன்றைக்கி இந்த கல் பதிக்கிற வேலை நடக்குது. இன்றைக்கி பதிச்சு முடிச்சுட்டா நாளைக்கு சந்து பதிஞ்சு வேலையை முடிக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் வேலை காரியங்களை ஆசீர்வதிச்சு கொடுக்கும்படி கர்த்தருடைய பிள்ளைங்க ஊழியக்காரவங்க ஸ்தோத்திரம் ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஸ்தோத்திரம். ஆண்டவர் கிருபையினால் இன்றைக்கி மீதமுள்ள அந்த கற்களை எல்லாம் பதி பதிக்கிறதுக்கு ஆண்டவர் உதவி செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடைசி வரைக்குமே பதிச்சாச்சு.
கீழே நம்ம ஒரு எர்த்து பீம் மாதிரி போட்டு அதுக்கு கீழே ஜல்லி காங்கிரீட் போட்டு ஸ்லோப்பாக வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் சோத்திரம் வண்டி வாகனம் ஏறுவதுக்கு ஏதுவாக இருக்கும். இந்த இடத்துல எர்த்து பீமை போட்டு அதுக்கப்புறம் ஜல்லினால் ஒரு காங்கிரீட்டை போட்டு ஸ்லோப்பாக கொடுத்துட்டோம்னா வண்டி வாசி ஏறுவதற்கு ஏதுவாக இருக்கும். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இந்த வேலைகளை இந்த நாளில் முடிச்சிருக்கிறோம். நாளைக்கு இந்த கலவைக்கு சந்துகளுக்குள்ள கலவையை போட்டு எர்த்து பீமை போட்டு காங்கிரீட் போட்டு ஸ்லோப்பாக்கி இந்த வேலைகளெல்லாம் முடிக்கணும். கர்த்தர் சித்தமான நாளை தினத்தில் இந்த வேலைகளை முடிக்க ஆண்டவர் உதவி செய்யணும். இதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே சோத்திரம் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அநேகருடைய ஜெபங்களுக்காக கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. இந்த நாள் வேலையை தேவன் ஆசீர்வதிச்சு கொடுப்பாரா. ஜெபம் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்தோத்திரம் கீழே அந்த அடிவாரத்தில் ஒரு எர்த்து பீம் போடுறோம். இந்த லோடு தாங்கிறதுக்காக, சேஃப்டியாக இருக்கணுங்கிறதுக்காக, கல் நகர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. ஆமாம், அதுக்காக தான் ஸ்தோத்திரம் இந்த மிஷினும் கொண்டு வந்திருக்கிறோம். ஜெபித்து கொள்ளுங்க. தேவனாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் இந்த வேலைகள் எல்லாம் முடிச்சிடணும். ஆண்டவர் பெரிய உதவி ஒத்தாசை பண்ணணும். எல்லாரும் ஜெபித்து கொள்ளுங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மையாக நடத்தி ஆசீர்வதித்து முடிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால ஸ்தோத்திரம் இந்த வேலைகள் நடந்து கொண்டு இருக்கு. கர்த்தருடைய பெரிதான கிருபை, அவருடைய பெரிய இரக்கம், ஆண்டவர் காரியங்கள் எல்லாவற்றையும் நன்மையாக நடத்தி கொண்டு இருக்கிறார். தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த நாளுக்குள்ள இந்த வேலைகளை முடிக்க எல்லா கால சூழ்நிலையும் அனுகூலமாக்கி தேவன் ஆசீர்வதிச்சு கொடுப்பாராக. ஜெபிக்கிற யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஆண்டவர் கிருபையினால வேலைகள் ஓடிட்டுருக்கு. இதமான கால சூழ்நிலையாக இருக்குது. மழை வராது. கர்த்தர் கிருபையாக காப்பார். ஆமே. ஸ்தோத்திரம். தேவ ஜனங்களும் நாங்களும் ஆமாம் காரியங்களை செய்யும்படி கர்த்தராகிய தேவன் பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் தாமே ஸ்தோத்திரம். இந்த காரியங்களை எல்லாம் இணைஞ்சு செய்யும்படி கர்த்தர் பலப்படுத்தி கொண்டு இருக்கிறார். அநேக தேவ பிள்ளைங்க ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமே. ஸ்தோத்திரம். ஊழியர்கள் பரிசுத்தவான்கள் ஜெபம் பண்ணுறாங்க. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால காரியங்களை தேவன் ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். தேவனுக்கு மகிமை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால நேற்றைய தினத்தில் சகல வேலைகளையும் முடித்து இந்த பாதையை நேர்த்தியாய் செம்மையாய் செய்து முடிப்பதற்கு பரலோகத்தின் தேவன் உதவி செய்தார். அநேக தேவ பிள்ளைகளும் இதில் தங்களை இணைத்து கொண்டு இந்த வேலைகளில் கூட இருந்து எல்லா விதத்திலும் உதவிகரமாக இருந்தாங்க. கர்த்தர் ஸ்தோத்திரம். உண்மையாகவே அநேக ஆண்டுகளுடைய ஜெபம் இன்றைக்கி கண்கூடாய் அதை பார்க்கும்போது கர்த்தருக்குள்ளே இருதயம் களி கூறுகிறது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பரிசுத்தவானுடைய ஜெபம், ஊழியக்காரருடைய ஜெபம், ஐக்கியத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஊழிய சகோதரருடைய ஜெபங்கள், தேவ ஜனங்களுடைய ஜெபங்கள், இந்த பாதை காரியத்தை குறித்து கேள்விப்பட்ட அநேகர் இதற்காக ஜெபித்திருக்கிறாங்க. ஜெபத்தின் பலனாய் காரியங்களை நன்மையாய் கர்த்தர் செய்து முடித்திருக்கிறார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதன் தேவைகள் காரியங்கள் முழுவதையும் பரலோகத்தின் தெய்வம் பொறுப்படுத்து அற்புதமாய் நேர்த்தியாய் செய்து முடிக்க தேவனாய் கர்த்தர் கிருபை செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை விட பெரிய ஒரு பாக்கியம் என்ன அப்படின்னா, நாங்கள் எதிர்பார்க்கலை, எங்களுடைய தலைமை ஊழியக்காரர் தற்செயலாய் வேறொரு காரியமாய் கடந்து வந்தார். ஆமாம், வந்த நோக்கம் வேறையாக இருந்தாலும் பரலோக தேவனுடைய சித்தம். ஆமை ஸ்தோத்திரம். இந்த பாதையை பிரதிஷ்டை பண்ணும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். அது இன்னும் எனக்குள்ளே ஒரு களி கூறுதலை தந்தது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே ஸ்தோத்திரம். இந்த பாதை காரியங்களை நேர்த்தியாய் செய்து முடிக்க எல்லா உதவி ஒத்தாசையும் கர்த்தர் கிருபையாய் செய்து ஆச்சரியமாய் நடத்தி இருக்கிறார். தேவனுக்கு மாத்திரம் சதாகாலமும் மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord.
ஆண்டவரே, உம்முடைய ஆண்டவரே தேவ சமூகத்திலே நாங்கள் வந்து வந்து நிற்கிறோம் இந்த காலை வேளையிலே. ஆண்டவரே, பிள்ளைகள் பிரயாசப்பட்டு இந்த நாட்களிலே ஆண்டவரே இந்த பாதையை ஆண்டவரே கர்த்தாவை நேர்த்தியாய் செய்ய நீ உதவி செய்ததுக்காக இந்த நாளை நன்றியோடு நாங்கள் ஆண்டவரே இந்த ஆண்டவரே இந்த பாதையை ஆண்டவரே நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா என்று சொல்லியிருக்கிறது போல ஆண்டவர் நீரே வழியாய் இருக்கிறதுக்காக நன்றி செலுத்தி இந்த பாதையை திறக்க கர்த்தர் உதவி செய்வீராக.
ஆமென்.
தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே இன்னும் ஆண்டவரே கர்த்தாவே அநேக காரியங்கள் உண்டு. அந்த காரியங்கள்ல கர்த்தர் இது முதலாவது இந்த காரியங்களை வழி திறந்ததுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே கர்த்தருடைய கரம் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியை படைத்த சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தாவே துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆண்டவரே, பூமிக்கு உம்முடைய குமாரனான இயேசு கிறிஸ்துவை தம்முடைய பெரிய ரட்சிப்பை கொடுப்பதற்காக அனுப்பின பிதாவை தேவனுக்கு ஸ்தோத்திரம். என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமியிலே ஊழியம் செய்கிற பொழுது மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமாக இருக்குன்னு சொல்லி யோவான் பதினாலு ஆறின் படி நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவனமாக இருக்கிறேன்னு சொல்லி பரலோகத்துக்கு வழியை காண்பித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். அதே போல் பூமியிலே ஆண்டவரே சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி ஐந்தின் படி உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறேன்னு சொல்லி வசனத்தின்படி நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம் அப்பா. அருமையான தம்பி பாலுடைய கரத்திலே Sendurai ஜெபவிடாகி சபை ஆலயத்தை இந்த மலை மேலே கொடுத்து ஜெபமலை என்று பெயர் வைத்து இதுக்கு பல ஆண்டுகளாக பாதை இல்லாமல் மக்கள் கஷ்டப்பட்டதை கருத்து அறிந்திருக்கிறீர்.
ஸ்தோத்திரம்.
இதற்கு தேவ பிள்ளைகள் ஜெபித்து
ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஆண்டு பெரிதான இறக்கும் கிருபையினாலே கையிலே ஒரு பணம் இல்லைனாலும் ரெண்டு லட்சத்துக்கு மேலே மதிப்புள்ள இந்த கற்களை கர்த்தரே கொடுத்து அதற்கான ஆட்களை எழுப்பி இந்த பாதைகளை செவையாக பதித்து வைத்து இந்த நாளிலே பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே ஜெபம் பண்ணுகிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா. ஆமென். ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
இந்த பாதையானது கர்த்தாவே ஸ்தோத்திரம். அநேக பாவிகள் இந்த வழியில வந்து ஜெப மலையிலாகிய தேவனுடைய ஆலயத்தில் ஜீவனுள்ள தேவகுமாரன் இயேசு கிறிஸ்துவை அறிந்தவருடைய ஆற்றல் கிருபை ஆண்டவரே இரக்கம் உண்டாகும்படி நாங்கள் செபிக்கிற ஆண்டவரே.
ஆமென். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
அதே போல சாபத்தில் இருக்கிற மக்களும் இந்த பாதை வழியா வந்து ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவுடைய சமூகத்தை தங்களை தாழ்த்தி ரட்சிப்படுவதற்கு தேவன் இதை ஆயத்தப்படுத்தியிருக்க ஸ்தோத்திரம்.
அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம். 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 ஸ்தோத்திரம்.
அதே போல விசுவாசிகளாகிய உம்முடைய பிள்ளைகள் நாங்களும் இந்த பாதை வழியா வந்து சத்தியத்தை கேட்டு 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 பூரணத்துக்களை பரிபூரணத்துக்களை எங்கள் வாழ்க்கையை ஒப்புக்கொள்வதற்கு நீர் ஆயத்தப்படுத்தி கொடுத்தன இந்த பாதைக்கா கொடா கொடி சோத்திரம் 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 ஆண்டவரே.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
இந்த ஆண்டவரே அநேக வாகனங்கள் வர உம்முடைய பிள்ளைகளுக்கு காட்டும் தரிசனத்தின்படி ஒன்று ரெண்டு அல்ல, அநேக வாகனங்கள் வந்து அங்கே நிறுத்தி அதில் இருக்கிற தேவ பிள்ளைகளாக கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து தேவனை தொழுகிற காரியத்தை பெரிய அற்புத அடையாளங்களை பெற்று செல்கிற காரியத்தை நடத்தினீரல்லவா.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். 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 ஆமென்.
அதற்கு முதல் படியாக பாதையை அமைத்து கொடுத்த தேவாதி தேவனுக்கும் தேவகுமார் இயேசு கிறிஸ்துக்கும் பரிசுத்தாவிய தெரிய தேவனுக்கும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சபையாளர் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம். ஆமென். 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென். ஆமென்.
சோதனை நேரெடுக்கிறோம் ஆண்டவர்.
ஸ்தோத்திரம். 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 ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
எங்க சோத்திரம் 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 சோத்திரம்.
கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். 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 ஆ ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, இதை செவித்தது போல பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே இந்த பாதையை எல்லா மக்களுக்கும் பிரதிஷ்டை பண்ணுகிறோம் ஆண்டவரே.
ஆகவே ஸ்தோத்திரம். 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 ஸ்தோத்திரம்.
உரியவரே,
நம்பி
அப்படியே போவோம்.
உம் சமூகம் நம்புகிறே.
உம்பச
வசனம் நம்பிக்கை
நம்பிக்கைக்கு உரியவரே நம்பி வந்தே உம் சமூகம் நம்புகிறே. உம் வசனம் நாதைக்கு தீபம் பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே.
அதை வசனமே. ஆமென்.
ஆற்றல் மிக்கது ஜீவனுள்ளது உந்தன் அருள்வாக்கே.
பாதைக்கு தீபம் பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே. ஆற்றல் மிக்கது ஜீவனுள்ளது உந்தன் அருள் வாக்கே. நம்பிக்கைக்குரியவரே நம்பி வந்தே உம் சமூகம் நம்புகிறே உம் வசனம். நந்த ஆற்றலை நம்பவில்லை தந்தை உம்மையே சார்ந்து விட்டே. சொந்த ஆற்றலை நம்பவில்லை தந்தை உம்மையே சார்ந்து விட்டே. உள்து தத்தம் செய்தவரே வாழ்நாளெல்லாம் வார்த்தைதானே. வாக்குத்தத்தம் செய்தவரே வாழ்நாளெல்லாம் வாழ்க்கைதானே. பாதைக்கு தீபம் பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே. ஆற்றல் மிக்கது ஜீவனுள்ளது உந்தன் அருள் வாக்கே. பாதைக்கு தீபம் பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே. முடிவு முடிவு.
இல்லை பண்ணு.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா.
ஆண்டவரே சோத்திரம் சோத்திரம் அப்பா.
தகப்பனே ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தர் நீர் எங்கள் ஜெபத்தை கேட்கிறவர், விண்ணப்பத்தை கேட்கிறவர், மாமிசமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென் ஆமென்
ஆண்டவரே ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே பல நாள் ஆண்டவரே ஜெபித்த ஜெபத்தையும் ஆண்டவரே எல்லாவற்றையும் கேட்டு ஆண்டவரே எங்களுக்கு இந்த நாள்ல ஆண்டவரே நேர்த்தியான நல்ல ரோடு வசதியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீர்.
ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
அதற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஆமென்
கோடி கோடி நன்றிகளை
நன்றி அப்பா.
ஆமென்.
ஏறெடுக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே இந்த ரோடு ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, எந்த விதத்திலையும் டேமேஜ் ஆகாதபடிக்கு
ஆமென்.
ஆமென்.
தேவன் ஆண்டவரே பல ஆண்டவரே ஆண்டுகள் ஆண்டவரே அப்பா உழைக்கத்தக்கதாய் ஆண்டவரே காலங்காலமாய் ஆண்டவரே இந்த ஆண்டவரே இந்த மலை மேல ஏறி வந்து உம்முடைய ஆலயத்துக்கு ஜனங்கள் வருவதற்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் இதை ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம்.
இந்த ராஜாக்கள், பிரபுக்கள், அதிகாரிகள்,
ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
தலைவர்கள், ஏழை எளிய ஜனங்கள் ஆண்டவரே
ஆமென்.
லார்ட்.
எல்லா ஜனங்களும் கடந்து வந்து ஆண்டவரே உம்முடைய ரட்சிப்பை அறிந்து கொள்ளட்டும் அப்பா.
ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
சுவிசேஷத்தை ஆண்டவரே அப்பா ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே உம்முடைய நித்திய ஜீவனை சுதந்திரிக்கத்தக்கதாய் பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே நீங்க வழிகளை ஆயத்தப்படுத்தி ஜனங்களை கொண்டு வந்து சபையில சேர்க்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே இந்த மலை இந்த ஆண்டவரே இந்த பாதையில ஏறுகிற வ- ஜனங்கள் ஆண்டவரே யாவரும் ரட்சிக்கப்படத்தக்கதாய்
ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம்
தேவனாகிய கர்த்தர் கிரியை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம் சோதரம்.
உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய திருக்கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவன் மாத்திரம் மகிமை அடைவீராக.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே,
ஆமென்.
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 இதற்காக ஜெபித்த, இதற்கு பொருள் உதவி கொடுத்த எல்லாவற்றையும் மேலாக இருந்து உடல் தங்களுடைய வலிமை செய்து உடல் உழைப்பு செய்த எல்லாரையும் கர்த்தர்
ஆமென். ஸ்தோத்திரம்
ஆமென் ஜீசஸ்.
ஆசீர்வதித்து உயர்த்தி மகிழும்படியாக
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
சோதராம் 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 சோதரம். என் ஆத்மா கர்த்தரை சோ முழு முழு பரிசுத்தம்.
என் ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு அவருடைய பரிசுநாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்து வர சகல மறவாதே.
என் ஆத்மாவே கர்த்தரை சோதரி, கர்த்தர் செய்த சகல பலன்.
ஆமென்.
ஆமென்.
பிதாவினுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பரிசுத்தாவினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் எப்பொழுதும் சதாகாலம் இருப்பதாக. ஆமென்.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.